மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores, பிரம்மாண்டமாய் பாடி.
நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைப்பாடுகள், முன்னேற்பாடுகள் எல்லா கட்சியும் ரொம்ப தீவிரமா செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. எப்பவுமே இருக்கிற மாதிரி அந்த ஒரு காம்படிஷன் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. திமுகவா அதிமுகவா அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து அதிமுகவுக்கு வாய்ப்பு கம்மியா இருக்கிறதுனால, அவங்க ரொம்ப பலவீனமா இருக்கிறதுனால அடுத்ததா இருக்கிற கட்சிகள் எல்லாமே முன்னுக்கு வர்றதுக்கான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில பார்க்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களுமே அவங்களோட வழிக்கு வந்து அவங்களோட ஒரு வழியில நிறைய விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சோ அப்படி இருக்கிறப்போ முக்கியமான முடிவுகள்லாம் எடுத்துட்டு இருக்காங்க ஒவ்வொரு கட்சியிலும். அதுல வந்துட்டு அந்த பாமகல வந்துட்டு முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு ஆள் ஜி கே மணி, அவரை வந்து ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேலைப்பாடு நடந்துட்டு இருக்கு, ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. எதனால இது நடந்துட்டு இருக்கு?
அதாவது இது ஜி கே மணியை வந்து பாமகவினர் வந்து ஒதுக்குறாங்க, அவரை கட்டம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த புள்ளி வந்து எங்க ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ம். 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 ம்.
இவர் அன்பு ஜி கே மணி அவர்கள் வந்து பாமகவின் தலைவராக இருக்கும் பொழுது இளைஞரணி தலைவரா வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி உள்ள வராரு.
ம்.
அப்படி வந்துட்டு அவர் வந்து ஒர்க் பண்ணினே இருக்கும் பொழுது, ஏன்னா வாரிசு அரசியல நான் முன் நிறுத்த மாட்டேன், நான் அதை வந்து அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன ராம்தாஸ் அவர்கள் தன்னுடைய பையனை வந்து இளைஞரணி தலைவரா வந்து கொண்டு வராரு.
ம். ம். ம்.
அப்படி வரும் பொழுது ஆஹ் அன்புமணி அவர்கள் வந்து என்ன பண்றாரு, தொடர்ந்து நல்ல பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து கொஞ்சம் உந்துதல் பேர்ல நிறைய வந்து என்ன பண்றாரு, கொஞ்சம் இளைஞர்கள்லாம் திரட்டி நல்ல ஒரு நல்ல ஒரு பொசிஷன் கொண்டு வர்றாரு.
ஆமா. ம். ம்.
இப்படியா காலங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது அடுத்தபடியா ராம்தாஸ் அவர்களுக்கு வயதின் மூப்பு காரணமா அவர் வந்து ஆக்டிவா செயல்படாத காலத்துல இவரை வந்து தலைவர் போஸ்டிங் எதிர்த்து வரலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு தான் அன்புமணி அவர்கள் வந்து தலைவர் பதவியை கொண்டு வந்துட்டு ஜி கே மணி அவர்களை வந்து கௌரவ தலைவரா மாத்துறாங்க.
ம். ம். ம்.
சோ அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா ஜி கே மணிக்கு கொஞ்சம் நெருடல் உண்டாக்கிடுச்சு.
ம். ம்.
என்னடா இது நம்ம பதவிக்கு ஆப்பு வைக்கிறாங்களே அப்படின்ற ஒரு நெருடல் இருந்து, சரி ஓகே இருந்தாலும் நான் அந்த தலைவர் பதவியை அன்புமணிக்கு நான் விட்டு கொடுக்குறேன், ஆனா அன்புமணி வகித்து வந்த இளைஞரணி பதவியை வந்து என் பையனுக்கு கொடுக்கணும், தமிழ்குமரன் அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜி கே மணி ஒரு கோரிக்கை வரும்போது அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படுது.
ம். ஓ. ம்.
சரி ஓகே நீங்க கௌரவ தலைவரா மாறுங்க, இங்க வந்து இளைஞரணியா அவங்க பையன் தமிழ்குமரனை.
ம்.
சரி இது இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது தமிழ்குமரன் அவர்கள் வந்து லைக்கா ப்ரொடக்ஷனுடைய மேனேஜரா இருக்கிறதுனால இங்க வந்து அவர் வந்து படத்திலேயே வந்து அடுத்தடுத்து பெரிய பெரிய படங்கள், பெரிய பெரிய ஹீரோ படங்கள்லாம் வருதுனால அங்க வந்து அவர் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்றவரு சுச்சுவேஷன்ல இருந்தாரு.
ம். ம்.
கட்சி பணிகளை அவரால் கவனிக்க முடியல. சோ இதனால வந்து பாத்தீங்கன்னா கட்சி பதவி வந்து ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வந்துறாரு.
ம்.
சோ இந்த பதவி ராஜினாமாவுக்கு வந்து அன்புமணி தான் காரணம். ஏன்னா அன்புமணியை தன்னுடைய ஆதரவாளர்கள் கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு, ஏன்னா ஏன்னா ஓவராலா கட்சியை வந்து தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி நினைச்சு இளைஞரணி பதவிக்கு வந்து அங்க வந்து தன்னுடைய ஆதரவாளர்களை கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு ரேஞ்சுக்கு தான் இளைஞரணி பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்கள் இருந்ததால தன்னுடைய பதவிக்கும் தன்னுடைய மகனுடைய பதவிக்கும் அன்புமணி ரொம்ப ஆஹ் தடையா இருக்கிறாரே அப்படின்னும் போது சரி இந்த இளைஞரணி பதவிக்கு வந்து முகுந்தனை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த முகுந்தன் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் தன்னுடைய சகோதரி பையன், அன்புமணியுடைய சகோதரி பையன் தான் முகுந்தன்.
ம். அக்கா பையன். ம்.
பாமக நிறுவன தலைவர் நிறுவனருக்கு பேரன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
பேரு. ம்.
அப்படி வந்து என்ன பண்ணாங்க கொண்டு வராங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அன்புமணிக்கும் அங்க வந்து ஸ்டார்ட் ஆகுது, அந்த சண்டை ஸ்டார்ட் ஆகுது அன்புமணிக்கும் ராம்தாஸ் அவர்களுக்கும்.
ம்.
இது நாளடைவில் போகும்பொழுது இங்க அன்புமணி இந்த தலைவர் இல்ல, நான் தான் தலைவர் அப்படின்ற ஒரு பொசிஷனுக்கு ராம்தாஸ் அவர்கள் வராரு.
ம். ம்.
ஸோ இந்த இது இந்த அப்பா பையனுக்குள்ள நடக்கிற சண்டைகள், கட்சிக்குள்ள ஒரு ஒரு உட்கட்சி பூசல், இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜி கே மணி அப்படின்னு சொல்லிட்டு பாமக நிர்வாகிகள் என்ன பண்றாங்க, நம்புறாங்க. இதுக்கு சிறந்த உதாரணம் அவங்க சொல்றாங்க. சட்டசபையில வந்து திமுக காரங்களே வந்து தன்னுடைய தலைவரை வந்து புகழாத திமுக எம்எல்ஏக்கள் ஜி கே மணி அவர்கள் வந்து முன்னாள் முதல்வர் கலைஞரை பற்றி இந்த அளவுக்கு புகழ்றாரு, அப்ப என்ன ஒரு விஷயமா இருக்கும், அப்ப இவருக்கு வந்து ஏதோ ஒரு இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணத்துல என்ன பண்றாங்க, ஆஹ் புகாருக்கு மேல புகார் போகுது. அன்புமணி கிட்ட, ராம்தாஸ் கிட்ட புகார் மேல புகார் போகுது. ஜி கே மணி வந்து நமக்கு வந்து துரோகம் செய்கிறார் அப்படின்ற ஒரு புகார் போகுது. சோ எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் நெருங்க நேரத்துல எந்த கட்சியா இருந்தாலும் தேர்தல் நெருங்க நேரத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
ம்.
எந்த கட்சியில வெளியே வேணா ஆட்கள் வந்து வெளியே விட மாட்டாங்க.
ஆமா.
தன்னுடைய ஆட்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தக்க வைத்துக் கொள்ள பார்ப்பாங்க, அது எப்பேற்பட்ட கட்சிகளா இருந்தாலும் சரி.
ம்.
சோ அதே தான் பாமக என்ன பண்ணுது, நிலை நிலைநிறுத்துது.
ம்.
சோ இந்த தேர்தல் டைம்ல அதுவும் இல்லாம அவங்களுக்கு வந்து பதினொன்னாம் தேதி மிகப்பெரிய மாநாடு, பன்னிரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மாநாடு நடத்துறாங்க. சோ இந்த மாநாடு வந்து வெற்றிகரமா முடிச்சு காட்டணும், நிறைய தொண்டர்களை நம்ம என்ன பண்ணணும், திரட்டணும் அப்படின்றதுனால இந்த டைம்ல ஜி கே மணி அவர்களை வெளியே அனுப்பிட்டா இங்க பாமகல ஒரு வெற்றிடம் வந்துரும் அப்படின்றதுனால அன்புமணி என்ன சொல்றாருன்னா, இதை கொஞ்சத்துக்கு ஆற போடுங்க, இப்ப எடுத்தவங்க ஒருத்தன் பண்ண வேணாம், ஆயிரம் இருந்தாலும் ஒரு மூத்த தலைவர், அதனால வந்து அவருக்கு நீங்க வந்து இந்த அளவுக்கு அவருக்கு வந்து நெருக்கடி கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் பொறுத்திருந்து போவோம் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டுக்கு வர்றாரு. ஆனாலும் இங்கே மாவட்ட செயலாளர்களும் சரி, மற்ற எம்எல்ஏக்களும் சரி, இல்ல மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஜி கே மணியை ஓரங்கட்டுறதுலயே இருக்காங்க. அவர் சரியா மதிப்பு தரலையா, அவருக்கு வந்து கொடுக்க வேண்டிய மரியாதையை அவருக்கு கொடுக்காம இருந்ததுனால ஜி கே மணி அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்களா என்ன வந்து விளக்குறதை விட நான் விலகி போயிடுறேன் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டுக்கு ஜி கே மணி வந்துதான் தகவல் வருது. ஸோ பாமகவை விட்டு அவர் சீக்கிரமாவே வெளியே வந்துருவாரு. அது வந்து அந்த மாநாடு முடிச்சுட்டு வராரா, இல்ல மாநாட்டுக்கு முன்னாடியே வராரா, இல்ல மாநாடு முடிஞ்சு தேர்தலுக்கு முன்னாடியே வராரா அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் வந்து நம்மளுக்கு இன்னும் தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு, பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து விடைபெறுகிறார் ஜி கே மணி அப்படின்ற ஒரு தகவல் மட்டும் நம்மளுக்கு வந்து கிடைக்குது.
ம்.
ஆனா அடுத்ததா எந்த கட்சிக்கு போக போகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல, அது வந்து நான் சந்தேகம் இல்லை, திமுக பக்கம் தான் போக போகிறார் அப்படின்ற ஒரு தகவலும் நம்மளுக்கு வந்திருக்கு.
ம்.
இதனால பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஜி கே மணி வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபேமஸ் ஆனா கிடையாது, அதனால அவர் வெளியே போயிட்டா அந்த இடத்துல வந்து எங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது, பெரிய இழப்பெல்லாம் கிடையாது, அந்த இடம் வெற்றிடமெல்லாம் இருக்காது அப்படின்ற ஒரு கருத்துல வந்து இருக்கிறாங்க.
ம்.
என்னதான் இருந்தாலும் அன்புமணிக்கும் ராம்தாஸ் அவர்களுக்கும் நல்லாவே தெரியும், ஜி கே மணி மணி சப்போஸ் வெளியே போயிட்டாருன்னா அந்த வெற்றிடம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ என்னதான் நடந்தாலும் அரசியல வந்து சொல்லுவாங்கல்ல, நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை, யாரானாலும் எப்போனாலும் கட்சி விட்டு மாறலாம், ஆட்சிக்கு ஆட்சி மாறலாம், கட்சிக்கு கட்சி மாறலாம், எப்படி வேணாலும் மாறிப்பாங்க.
ஆமா. ம்.
ஸோ தேர்தல் நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இது ஒரு பெரிய இழப்பதா இருக்கும். இருந்தாலும் தலைமை எடுக்கிற முடிவுக்கு நிர்வாகிகளும் மற்ற எம்எல்ஏக்களும் கட்டுப்படாமல் ஜி கே மணியை ஓரங்கட்டுறது வந்து படலம் வந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு.
ஸோ இப்போ வந்து பாமக அவங்களோட சைட்ல ஒவ்வொரு அதிரடி முடிவுகள் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து அவங்களோட கட்சியுமே வந்து மேல வர்றதுக்கான முயற்சிகளை அவங்க மேற்கொண்டுட்டு வராங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஸோ இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு பத்தின இஷ்யூ நிறைய போய்கிட்டு இருக்கு. நிறைய மாநிலங்கள்ல வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அது பண்ணாதான் நம்மளால அடுத்தது அடுத்தடுத்த நலத்திட்டங்கள் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அது வந்து modi ஒத்துக்கிட்டு இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது உண்மையா? அவர் உண்மையிலே பண்ண போறாரா, எடுக்க போறாரா?
ஆமா, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த போறாங்க, அதோடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த போறாங்க.
ம். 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 ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடத்தப்பட வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு கொரோனா டைம் அப்படின்றதுனால இதை வந்து தள்ளி விட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நடத்த போறாங்க, பத்து வருஷம் கிட்ட கழிச்சு என்ன பண்ண போறாங்க, நடத்த போறாங்க.
ம்.
ஸோ இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த போறோம், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கு. ஆரம்பத்துல இதை எதிர்த்தது பாஜக, modi அவர்கள்.
ஆமா. ம்.
modi அவர்கள் வந்து சொன்னாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது மூலயமா மக்களை பிளவுபடுத்துறாங்க, பிரிவுபடுத்துறாங்க அப்படின்ற கருத்தெல்லாம் முன் வச்சாரு.
ம்.
இந்துக்கள் சொத்துக்கள் எடுத்து முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க. சோ இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து என்ன பண்ணாரு, முன் வச்சிருந்தாரு. ஆனா இந்தியா கூட்டணி வந்து என்ன பண்ணுச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இது வந்து என்ன பண்ண, கூட்டணி அறிக்கையில வந்து என்ன பண்ணாங்க, கொண்டு வந்தாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி எல்லாம் கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
இது ஒரு சில கட்சிகள் வந்து கொள்கையாவே அறிவிச்சது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது கொள்கையாவே அறிவிச்சது.
ம்.
ஆனா பாஜக மட்டும் முழுமையா எதிர்த்தாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட மாட்டாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டீங்கன்னா அப்ப இடஒதுக்கீடு பிரச்சனைன்னு வரும். அது ஒன்றிய அரசு நிறுவனங்களா இருக்கட்டும், உச்ச நீதிமன்றங்களா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து இடஒதுக்கீடு பிரச்சனை வரும். ஸோ இந்த இட இடஒதுக்கீடு பிரச்சனை வரும்போது முன்னுரிமை நீங்க கொடுக்க வேண்டியது வரும். ஸோ இதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா பாஜக இந்த இடஒதுக்கீடு, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனையை எதிர்த்தது, அதை வந்து கடப்பிலே போட்டு இருந்தது. ஆனா இப்ப வந்து என்ன பண்றாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறோம், மக்கள் தொகையோடு சேர்த்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கு. இதை நிறைய கட்சிகள் வரவேற்றிருக்காங்க, நிறைய கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. ஏன் எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க, ஃபர்ஸ்ட் அதை முடிச்சிருவோம். ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பை எதிர்க்க ஆரம்பிச்சீங்க. ஆனா இப்போ இதை நீங்க ஆதரிக்கிறீங்க, இதை கொண்டு வர போறேன்றீங்க. இது ஏன் கொண்டு வர போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பீகார் மாநிலத்துல எலெக்ஷனுக்கு முன்னாடி ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்ன பண்ணாங்க, நடத்துனாங்க. அதுல அந்த இடஒதுக்கீடு பிரச்சனை எல்லாம் என்ன பண்ணாங்க, கொண்டு வந்தாங்க. ஆனா இது உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது சரியா, இது வந்து சட்டப்பூர்வமா இது நிலைக்குமா அப்படின்னு உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுச்சு, இது முழுமையா தள்ளுபடி பண்ணிருச்சு. இது வந்து மாநிலம் எடுக்கிற முடிவெல்லாம் கிடையாது, ஒன்றிய அரசு தான் எடுக்க வேண்டிய. ஜாதிவாரி கணக்கெடுப்புன்றது வந்து மக்கள் தொகையின் அடிப்படையில தான் இருக்கணுமே கண்டி தனிப்பட்ட முறையில ஒரு மாநிலம் வந்து இது வந்து எடுக்க முடியாது. அது ஒரு சர்வேயா தான் இருக்குமே கண்டி அது மக்கள் தொகை கணக்கெடுப்பாவோ ஜாதிவாரி கணக்கெடுப்பாவோ கருத்தில் கொள்ளாது அப்படின்றத வந்து என்ன பண்ணுச்சு உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவா சொல்லுது.
ம்.
சோ ஒன்றிய அரசு கிட்ட தான் இதோட பவர் இருக்குது அப்படின்னு உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவா சொல்லுது. ஆனா அங்க இப்போ சட்டமன்ற எலெக்ஷன் நடக்க போகுது. இப்போ வந்து என்ன பண்ண போறாங்கன்னா, அங்க வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த போறேன் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. ஆனா அது எப்போ, எங்க, ஏன் அப்படின்றது தெரியவே இல்லை. எப்ப நடத்த போறாங்க, எந்த டைம்குள்ள நடத்தி முடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு வரைவு இருக்குதுன்னா இல்லவே இல்லை. இன்னொன்னு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பன்னிரெண்டு கோடி செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்.
ஆனா இவங்க அலாட்மெண்ட் பண்ணியிருக்கிறது ஐநூறு கோடி தான். சோ இந்த ஐநூறு கோடியை வச்சுட்டு சோ இந்த ஐநூறு கோடியை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த மாநிலங்களுக்கும் எப்படி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
இது வந்து ஒரு எப்படி சொல்றது, ஏமாற்று வேலை, கண் துடைப்பு அப்படின்ற ஒரு விவாதத்துலதான் வந்து நிக்குது. சோ ஜாதிவாரி கணக்கெடுப்புன்றது வந்து ஒரு மாநிலத்தை மட்டும் குஷிப்படுத்துறது, பீகார் மாநிலத்தை மட்டும் நீங்க குறிவைத்து பண்றது வந்து இது வந்து ஒரு அரசியல் நாடகம், கண் துடைப்பு, தேர்தலுக்கான ஒரு நாடகம் அப்படின்னு வருது.
ம்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஏன் நிதிஷ்குமார் வந்து இந்த அளவுக்கு துரிதப்படுத்தணும், அதுக்கு ஒன்றிய அரசு தலைமையிலான மோடி அரசு எதுக்கு வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு வருதுல்ல.
ம்.
மோடி உக்காஞ்சி இருக்கிற சேர்ல நாலு காலு, அந்த நாலு கால்ல ஒரு கால் பிரதான காலு நிதிஷ்குமார் காலு.
நிதிஷ்குமார்.
சோ பீகார்ல ராஷ்டிரிய ஜனதா தளம் தேஜஸ்வி யாதவ் இருக்கார்ல, அவரு ஒரு வேளை வந்து சிஎம் ஆயிட்டாருன்னா, அந்த சட்டமன்ற எலெக்ஷன்ல அவரு ஜெயிச்சிட்டாருன்னா நிதிஷ்குமார் என்ன பண்ணுவாருன்னா பாஜக கூட இருக்கிற கூட்டணியை வந்து விலக்கிடுவாரு. சோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து மோடியோட சேர்ல வந்து ஒரு கால் வந்துடும், அது சரிஞ்சிடும்.
ம். ஒரு கால் உடைஞ்சிரும்.
சோ இந்த ஒரு காரணத்துக்காகவே எப்படியாவது குட்டி காரணம் போட்டாவது முட்டி மோதியாவது பாஜக தலைமையிலான அங்க நிதிஷ்குமாரை முதலமைச்சர் ஆக்கிரணும், ஜெயிச்சிடணும் அப்படின்ற ஒரு காரணத்தை மோடி அவர்கள் கையில் எடுத்திருக்காரா.
ம்.
அதனாலேயே வந்து நாட்டுல நடக்கிற பல பிரச்சனைகளை தாண்டி பீகார் சட்டமன்ற எலெக்ஷனும் அவருக்கு முதல் குறிக்கோளா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய சேருடைய நாற்காலியை காப்பாத்திக்கிறதுக்காகவே நிதிஷ்குமாரை பீகார்ல ஜெயிக்க வச்சு அவர் முதலமைச்சர் ஆகணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிதிஷ்குமாரோட வரலாறு எல்லாம் அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், அறியாததெல்லாம் ஒண்ணும் இல்லை, பாஜக அறியாததெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஆமா. ம்.
நிதிஷ்குமார் எப்போ வந்து எந்த டைம்ல யாரோட கூட்டணி வைப்பாரு, கூட்டணி முறிப்பாரு அப்படின்றதெல்லாம் நடந்தேறிய காரியம் தான். ஒருவேளை அங்க தோத்துட்டாருன்னா நான் தோத்ததுக்கு காரணம் பாஜக தான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கூட்டணி ஆதரவை வாபஸ் வாங்குறதுக்கும் தயாராக இருப்பார் நிதிஷ்குமார். அதுவும் அறிஞ்சதுதான் பாஜக. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் எப்படியாவது அங்க சட்டமன்ற எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சு சிஎம் ஆக்கிரணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்ன பண்ணிருக்காங்களா எடுத்திருக்காங்க. பீகார் மக்களுடைய மனநிலைமை என்ன இருக்குன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நீங்க நடத்திட்டீங்கன்னா எல்லா இடத்திலும் இடஒதுக்கீடு, கல்வியிலும் சரி, வேலை வாய்ப்பிலும் சரி, மற்ற எல்லாத்திலையும் சரி பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு எங்களுக்கு சரமரியா கிடைக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மக்கள்லாம் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறாங்க.
ம்.
சோ நிதிஷ்குமார் எடுத்ததுக்கும் அவங்க ஆதரவு இருந்தது. அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் போயிட்டு ஃபெயிலியர் ஆகுவது கொஞ்சம் என்ன பண்ணிச்சுன்னா மக்களுடைய மனநிலைமை நிதிஷ்குமாருக்கு எதிராக மாறிச்சு. இப்போ உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி ஒன்றிய அரசு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறோம் அப்படின்னு சொன்னது வந்து இப்ப மக்கள் நம்பி ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தினாலதான் இவங்க சொல்லியிருக்காங்களே கண்டி. ஆனா முழுக்க முழுக்க இது வந்து நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கு.
அரசியல் நாடகம்.
சோ இதை வந்து பாஜக எப்படி நம்புதுன்னு பாத்தீங்கன்னா, இதை இதை வச்சு மக்கள் நம்பி நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, நிதிஷ்குமார் அங்க ஜெயிச்சிருவாரு, நம்ம நாற்காலி காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நம்புது, மோடி நம்புறாரு. சோ இது வந்து ஒரு காலை வரையறை, ஒரு இதுக்கு வந்து ஒரு கால வரையறை வந்து வைக்கவில்லை. எப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க, எந்த டைம்குள்ள முடிக்க போறாங்க, இதுக்கு ஃபண்ட் எவ்வளோ அப்படின்றது எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இல்லை. உதாரணத்துக்கு பெண்களுக்கு இடஒதுக்கீடு தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எதன் அடிப்படையில தர போறாங்க, அதுக்கான வேலைப்பாடுகள் நடந்திருக்கா அப்படின்னா நடக்கவே இல்லை.
ம். ம்.
சோ இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில பாஜக ஒருவேளை ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா அது அவங்களுக்கே ஆப்போசிட்டா மாறிடும். ஒன்றிய அரசு அலுவலகங்கள்ல, அதே போல நாடாளுமன்றத்துல, அதே போல உச்ச நீதிமன்றத்துல, இந்த மாதிரி இடங்கள்ல இடஒதுக்கீடு பிரச்சனை பாஜகவுக்கு ஒரு சவாலாவே இருக்கும். சோ இதெல்லாம் வந்து ஒரு பூச்சாண்டி வேலை மாதிரி தான், கண் துடைப்பு வேலை மாதிரி தான் நடக்குமே கண்டி இது முழுமையா அவங்க எடுத்து முடிக்க மாட்டாங்க. ஆனா ஆரம்பத்துல அவங்க எதிர்த்தாங்க, இப்போ வந்து அதை வந்து சொல்றாங்கன்னா இது வந்து ஒரு தேர்தல் நாடகம், பீகார் சட்டமன்ற எலெக்ஷனை வைத்துதான் இவங்க வந்து காய்களை நகர்த்துறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டுல வந்து இதை வந்து ஆதரிச்சு பாமக, அதே போல வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லாம் என்ன பண்ணாங்க, ரொம்ப ஆதரிச்சு பேசுறாங்க. நல்லது, யாரும் தப்புலாம் சொல்ல வரல. ஆனா இங்க பாமக இரட்டை வேடம் போடுகிறது.
ம்.
ஒண்ணு என்னன்னா, தமிழ்நாடு அரசு நீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, தொடர்ந்து வந்து என்ன பண்ணாங்க சொல்லியிருந்தாங்க. முதல்வர் ஐயா அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் தெல்ல தெளிவா சொல்லிட்டாரு, பீகார் மாநிலத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துனாங்க, ஆனா எந்த நிலைமைக்கு போயிருச்சு, உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு அது ஃபெயிலியரா போயிருச்சு, அது ஒரு சர்வேவை தான் கணக்கெடுத்துப்பாங்களே கண்டி அது நடைமுறைப்படுத்த முடியாது, ஜாதிவாரி கணக்கெடுப்புன்றது வந்து ஒன்றிய அரசு தான் எடுக்கணும்ன்றது தெல்ல தெளிவா சொல்லிட்டாரு.
ம்.
ஆனா இருந்தாலும் பாமக இங்க தமிழ்நாட்டுக்கு அரசு வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்திருந்தாரு. பாஜக கூட்டணியில இருக்கிறாங்க பாமக, ஆனா மோடியை எதிர்த்து எந்த வித குரலும் கொடுக்கல, எந்த வித அழுத்தமும் கொடுக்கல, நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா இங்க தமிழ்நாடு அரசு குறை சொல்லியிருந்தாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு நாங்க தான் இந்த வெற்றி வந்து எங்களுக்கு தான், ஆனா திமுக கொண்டாடுது. திமுக ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு கடிதங்கள் மேல் கடிதங்கள் அனுப்பியிருந்தது.
ஆமா.
முதல்வர் அவர்கள் மோடியை சந்திக்கும் போதெல்லாம் என்ன சொன்னார்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, ஜாதிவாரி கணக்கு, எத்தனை லெட்டரு எத்தனை மெசேஜ் போட்டோம், எந்த ரிப்ளையும் பண்ணல.
ம்.
ஆரம்பத்துல செவி கொடுக்காத பாஜக அரசு இப்ப செவி கொடுத்திருக்குன்னா அது தேர்தல் அதிகாரம். முதல்வர் ஐயா கூட என்ன கேட்டிருக்காருன்னா, இதுக்கு என்ன கால வரையறை, நீங்க எப்ப ஸ்டார்ட் பண்ண போறீங்க, எப்ப முடிக்க போறீங்க, ஏன் இதை வந்து இவ்வளவு காலதாமதமா பண்றீங்க? இதுக்கெல்லாம் கேள்விகளுக்கெல்லாம் பதிலே இல்லை பாஜக கிட்ட. இன்னும் சொல்ல போனா ராகுல் காந்தி அவர்களா கேட்டிருக்காரு, சோ இவ்வளவு காலம் தாழ்ந்து இப்போ என்ன உங்களுக்கு வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நாங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோமே, நாடாளுமன்றத்துல கூக்குரல் இட்டோமே, அப்பெல்லாம் உங்களுக்கு செவியில கேட்கல, இப்போ மட்டும் கேக்குதா? சோ அப்ப வந்து நீங்க பீகார் தேர்தலை வச்சுதானே நீங்க இதை வந்து காய் நகர்த்துறீங்க அப்படின்றதுலாம் ராகுல் காந்தி அவர்கள் கேட்டிருக்காரு. சோ முதல்வர் ஐயாவும் என்ன பண்ணிருக்காருன்னா இதை கேட்டிருக்காங்க. சோ பாமகவுக்கு எந்த வித அது அருகதையும் கிடையாது, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு சொந்தம் கொண்டாடுறாங்களே, இவங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது அப்படின்றதா நிதர்சனம் உண்மையா இருக்கு. இதை என்னதான் இருந்தாலும் அவங்க கூட்டணியில இருக்கிறதுனால சரி நம்மளும் ஆஹ் கும்பல்ல என்ன பண்ணுவோம், எல்லாமே போட்டு வைப்போம் அப்படின்ற மாதிரி இவங்களை என்ன பண்றாங்க, வரவேற்று பேசுறாங்க.
ம்
ஆனா இவங்க எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் அன்புமணி இருந்தாலும் பச்சொந்தியா மாறுறாங்க, இரட்டை வேரம் போடுறாங்க அப்படின்றது தெல்ல தெளிவா தெரியுது. சோ modi அரசு கொண்டு வருகிற இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு முழுக்க முழுக்க கண் துடைப்பதான் கண்டேண்டி இது வந்து செயல்முறைப்படுத்துவாங்கன்னா செயல்முறைப்படுத்த மாட்டாங்க. அதற்கான வழிவாசல்கள் இவங்களுக்கு வந்து எதுவுமே இல்லை. ஃபண்டு முதல்ல இல்ல, பேசிக்கே வந்து ஃபண்டு தான். அந்த ஃபண்டை இவங்க இன்னும் ரிலீஸ் பண்ணாம இருக்கிறாங்க. ஃபண்டு ரிலீஸ் பண்ணாதானங்க வந்து கிரவுண்ட் லெவல்ல இறங்கி வந்து எல்லாமே வந்து வேலை செய்ய முடியும்.
வேலை பார்க்கணும்.
ஆனா இது வந்து இவங்க வந்து ஃபண்ட் இன்னும் ரிலீஸ் பண்ணலையே அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. எப்ப ஸ்டார்ட் பண்ண போறாங்க, எந்த நாட்களுக்குள்ள முடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு வரையறுவு இல்லை, எதுவுமே இல்லை. ஆனா வெறும் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் இருக்கு. பெண்களுக்கு எப்படி இடஒதுக்கீடு தருவோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்டாவே இருக்கோ, அதே மாதிரி ஜாதி வாரி கணக்கெடுப்புன்றது ஒரு அனௌன்ஸ்மெண்டா தான் இருக்குமே கட்டி செயல்முறைப்படுத்தப்பட மாட்டாது. பீகார் மக்களை ஏமாற்றுவதற்கான பீகார் சட்டமன்ற தேர்தலை எப்படியாச்சும் மக்களை ஏமாற்றி வெற்றி பெற்று நிதிஷ்குமாரை சிஎம் ஆக்கி தன்னுடைய நாற்காலியை காப்பாற்றுறதுக்கான வேலையை தான் modi அவர்கள் செய்ய போகிறார் அப்படின்றதுல தெள்ள தெளிவா தெரிகிறது.
இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி நம்ம ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காங்கிரஸ் வந்திருந்தது அப்படின்னா முதல் வேலையா நாங்க வந்து அதுதான் பண்ணியிருப்போம் அப்படின்ற மாதிரியுமே அவர் சொல்லியிருந்தாரு.
ஆமா
ஸோ அடுத்து இப்பவாவது modi வந்து இதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. பட் இது எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்துவாருன்றது நமக்கு தெரியல. பட் எலெக்ஷனுக்குள்ள நம்ம அதை வந்து பார்க்க முடியும், கண்டிப்பா அதை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பாமக பத்தின ஒரு செய்தியை பேசியிருந்தோம். இப்போ அதுக்கப்புறம் நீங்களும் சொல்லியிருந்தீங்க மாநாடு வந்து அவங்க ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நடத்த போறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாநாடுக்கு முன்னாடி இப்போ ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜக கூட கூட்டணி வச்சு வச்சதுனாலதான் எங்க கட்சியோட மாநில அந்தஸ்தே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மாநாடு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிறதுனால இதுல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு, பெரிய திருப்பங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. சோ அது அந்த பத்தின விளக்கங்கள் என்னென்ன?
ஆமா, பாஜக கூட கூட்டணி வச்சதுல ஐயா ராம்தாஸ் அவர்களுக்கு வந்து முழு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஆஹ் இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பாட்டாளி மக்கள் கட்சி வந்து உதயமாகுது.
ம் ம்
உதயமாகுதுல இருந்து ஐயாவுடைய கடின உழைப்புனால கட்சி கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து தேர்தலில் நின்று என்ன பண்றாங்க, மாநில கட்சி அப்படின்ற ஒரு அந்தஸ்தை வாங்குறாங்க.
ம் ம்
சோ அதுக்கப்புறம் நடக்கின்ற ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலும் பாமக கூட்டணி அப்படின்றது வந்து பாமக கட்சி வந்து முக்கிய அங்கம் வகிக்குது.
ம்
சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்சியை வந்து ரொம்ப வளர்த்து எடுத்துட்டு வராரு ஐயா ராம்தாஸ் அவர்கள்.
ம்
அதுக்கப்புறம் அன்புமணி அவர்கள் உள்ள வந்தது பிறகு பாத்தீங்கன்னா கட்சி எந்த அளவுக்கு அதல பாதாளத்துக்கு போகணுமோ அந்த அளவுக்கு அதல பாதாளத்துக்கு போகுது.
ம்
குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா பத்து தொகுதியில நின்னாங்க. பத்து தொகுதியில நின்று ஒரே ஒரு தொகுதியில மட்டும் தான் டெபாசிட் வாங்கினாங்க. மீதி ஒன்பது தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா டெபாசிட் வந்து இழந்தாங்க.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து கட்சியை வந்து கொண்டு போய் விட்டுட்டு கட்சியோட மாநில அந்தஸ்தையே என்ன பண்றாங்க, இழந்துட்டாங்க பாமக.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து கட்சியை வந்து கொண்டு வந்தாங்க. பாஜக கூட்டணி வச்சிருந்தா தான் காரணம். ரெண்டாயிரத்தி நாலுல நடந்த இந்த தேர்தலில் அஞ்சு தொகுதியில நின்று அஞ்சு தொகுதியில வின் பண்ணாங்க. மினிஸ்டர் பதவியெல்லாம் என்ன அன்புமணி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஸோ அதனால அந்த விவகாரம் வந்து அப்படியே இருக்கும் பொழுது இப்போ கட்சி வந்து பாஜக கூட கூட்டணி வச்சதுனால கட்சியோட மாநில அந்தஸ்து இழக்க நேரிட்டது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, கூட்டணி ஒப்பந்தத்தின்படி பாமகவுக்கு மினிஸ்டர் பதவி தராங்க அப்படின்னு சொல்ல சொல்லப்பட்டது. ஆனா இப்போ பாமகவுக்கு ரயில்வே வாரியத்தின் குழு உறுப்பினராக தான் ஒரு போஸ்டிங் கொடுத்திருக்காங்க அன்புமணி அவர்களுக்கு. சோ இந்த அளவுக்கு பாஜக வந்து எங்களை வஞ்சனப்படுத்திச்சு, இவங்களா இவங்களை நம்பி எங்க கட்சியோட மாநில அந்தஸ்தை நாங்க இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அன்புமணி அவர்களை திட்டியும் அதுக்குதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்ததே. ராம்தாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் நீ வந்து கட்சியை வந்து வேற மாதிரி எடுத்துட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு தான் பாமக வட்டாரங்கள்ல சொல்லுது. சோ ஐயா அன்புமணி அவர்களை இது மாதிரி செஞ்சுட்டாருன்னு சொல்லிட்டு ராம்தாஸ் அவர்கள் ரொம்ப வேதனைப்பட்டாரா, என் நான் வளர்த்து கட்ச இப்படி வந்து மாநில அந்தஸ்து எழுந்ததுக்கு காரணம் பாஜக தான் அப்படின்னு ஒரு ரேஞ்சுக்கு போயிட்டாராம்.
ஆமா.
சோ இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, இந்த இது இந்த முழு நிலவு மாநாடுல வந்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பல விதமான அறிவிப்புகள் வரலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயா ராம்தாஸ் அவர்களுக்கு வந்து ஒண்ணு பாஜக கூட கூட்டணி வைக்கணும், இல்ல திமுக கூட கூட்டணி வைக்கணும், ஜெயிக்கிற கட்சியோட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து ஐயா ராம்தாஸ் அவர்களுக்கு இருக்குது.
ம். ம்.
ஆனா அன்புமணி ராம்தாஸ் அவர்கள் தான் இதை வந்து பாஜக கூட சேர்த்துற போற, இப்ப அமித்ஷால வருகையில வந்தார்ல, அப்ப திரும்பவும் போய் கூட்டணி உறுதிப்படுத்த போறாரு அப்படின்ற ஒரு காரணத்துக்காகத்தான் தன்னிடம் இருந்த தலைவர் பதவியை வந்து ஐயா அவர்கள் வந்து பிடுங்கிட்டாரு அப்படின்ற செய்தியெல்லாம் வந்து அரசல் புரசலா பட்டுச்சு.
ஆமா. ம். ஆமா.
ஏன்னா பாமக பொறுத்த வரைக்கும் தலைவருக்கு தான் அந்த யாரு கூட கூட்டணி வைக்கணும், எத்தனை சீட்டு ஒதுக்கணும் அப்படின்ற ஒரு பவர் வந்து கொடுக்கப்பட்டதுனால ஆஹ் ஒருவேளை அமித்ஷா வரும்போது அன்புமணி போய் முன்னாடி போய் நின்றுட்டு க கட்சியை வந்து பாஜகவோட கூட்டணியில சேர்த்துருவாரோ அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்காகத்தான் அவர்கிட்ட இந்த தலைவர் பதவி புடுங்கப்பட்ட செய்தியெல்லாம் கேட்டது. ஏன்னா ஆஹ் பாமக பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற எலெக்ஷன்ல, ஏன்னா அதுல தமிழ்நாட்டில் நடக்கிற எலெக்ஷன்றதுனால எப்படியாவது கட்சியை மாநில அந்தஸ்து கொண்டு வந்துடணும், ஒரு எம்எல்ஏக்களை கொண்டு வந்துடணும், மினிஸ்டர் பதவி எப்படியாச்சுன்னா அதை கொண்டு வந்துடணும், அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் ஐயா ராம்தாஸ் அவர்கள் என்ன பண்றாரு, செயல்பட்டு இருந்தாரு. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூட கூட்டணி வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. சோ இப்போ வந்து திமுக கூட கூட்டணி வைக்க போறதா பேச்சுகள் இருக்கு. ஆனா திமுக அதை மறுத்து இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் உள்ள இருக்கிறதுனால அவங்க வந்து என்ன பண்ண முடியும், உள்ள வர முடியாது. ஏன்னா பாமக எந்த கூட்டணியில் அங்க வகிக்குதோ அந்த கூட்டணியில் நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டுல திருமாவளவன் அவர்கள் என்ன பண்றாரு, இருக்கிறாரு. சோ அதனால பாமக உள்ள வர்றது யோசிக்குது. அப்ப அடுத்தது யாரு கூட போவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் கூட போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தராரு, தன்னுடைய மகனை எப்படியாச்சுன்னா முதல்வர் ஆக்கி பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை தான் ஐயா ராம்தாஸ் அவர்களுக்கு இருக்கு. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அன்புமணியை வந்து துணை முதலமைச்சரா போடலாம், இல்ல பாதிக்கு பாதி ஆட்சியை பகிர்ந்துக்கலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பாமக விஜய் பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்ற ஒரு ஆலோசனையும் போயிட்டு இருக்கு.
ம்.
சோ இதன் மத்தியில இந்த மாநாடுல வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா பாமக சைடு எல்லாரும் நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நட நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன்ல எங்களை உருட்டி மிரட்டி தான் என்ன பண்ணாங்க, பாஜக கூட்டணியில சேர்த்து வச்சாங்க. ஆனா ஐயாவுக்கு அதுல விருப்பமே இல்லை, ஜெயிக்கிற கூட்டணியில தான் ஐயா வந்து இடம் பெறுவாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநாடுல புதுவிதமான அறிவிப்புகள் வரும், நாங்க பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படின்றது வரும், நாங்க யாரு கூட கூட்டணி வைக்க போறோம் அப்படின்ற அறிவிப்புகளா வரும், நாங்க அதுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற செய்தியும் வந்துட்டு இருக்கு. சோ பாமக வந்து பாத்தீங்கன்னா இப்பவே என்ன பண்ணிட்டாங்க, பாஜக ஒரு தோல்வி குதிரை, அந்த குதிரை மேல ஏறி சவாரி செய்யறது நமக்கு நாமே சூனியம் வைத்துக் கொள்வதற்கு சமம், அதனால பாஜக கூட போக வேண்டாம் அப்படின்ற ஒரு மனநிலைமையில ஐயா ராம்தாஸ் அவர்கள் வந்துட்டாரு அப்படின்றதான் பாமக வட்டாரங்கள் தெரிவிக்கிறதா நம்மளுக்கு தகவல் வந்துட்டு இருக்கு. இப்போ அடுத்தபடியா யாரு கூட கூட்டணி வைக்க போகிறார், ஏன்னா திமுக பக்கம் போக போகிறாரா இல்ல தவெக விஜய் கூட போக போறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத.
ஸோ எல்லாருமே வந்து இந்த தேர்தலை நோக்கி அவங்கவுங்களோட வேலைகளை ஆரம்பிச்சுட்டாங்க, கட்சி பணிகளை தொடங்கிட்டாங்க, களத்துல இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. அதை நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல நடக்கிற சுட சுட நிகழ்த்து வந்து நம்ம அரசு நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்க கருத்து என்னங்கிறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.